எங்க
என்னடா
தலையில என்ன
என்னடா தலையில என்ன?
என்ன ரெண்டா ஆளை நல்லா ஒத்துப்பார்.
என்னது
யாரு
உனக்கு தெரிஞ்சிச்சா?
இப்பதானே தெரியுது ஆளு யாருன்னு.
யாரு?
நெத்தியில திருநாம பட்டை,
சபாஷ்?
பட்ட
கழுத்துல ருத்ராட்ச கொட்டை,
என்னடா
பட்ட கட்ட சொல்ல
ஐயா கரத்தில ஒரு கட்டை. சுருக்கமா சொல்ல போனா
சொல்ல போன
போனா
ஐயா கல்யாணம் ஆகாத போட்ட.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். ஏய், அப்படியெல்லாம் தவறாக பேசவே கூடாது. நான் யார் தெரியுமா? இந்த உலகத்தை கண்ணு வைக்க நேரத்திலே சுற்றி வரக்கூடியவன்.
அண்ணாமுச்சி ஆடுறவரா
ஏய், கண்ணு வைக்க நேரத்திலே சுற்றி வரக்கூடியவன்.
என்னடவா?
என்னடா
ஒப்பா எங்க வேலை செய்யறாரு?
என்னடா கேக்குற?
டேய், ஒப்பா பேர் என்னடா?
ஏய், பிரம்மதேவன்.
திருமணம் பிடிக்கிறவரா?
இல்ல, டேய் பிரம்மதேவன்.
ஒப்பா நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாரா?
எங்க அப்பாவா? டேய் டேய், எங்க அப்பா யார் தெரியுமா? சிருஷ்டிக்கும் கர்த்தாடா, படைக்கும் கடவுள்.
திருஷ்டி எடுக்கிறாரா? படைப்பு என்றால்
ஏய், உயிர் கொடுக்கும் கடவுள்.
ஓ, இந்த பாமர மக்களை படைத்தது
இவர்கள் அனைவரையும் படைத்தது எங்க அப்பா தான்டா.
ஒப்பாவா?
ஆமாண்டா.
இந்த உக்காந்து நாடகம் பாக்குறாங்களே, இம்மா ஜனத்தையும் படைச்சது
இவர்கள் அனைவரையும் படைத்தது எங்க அப்பா தான்.
இம்மா ஜனத்தையுமா உங்க அப்பாவா?
ஆமாண்டா, இதுவே குறைவுதான்.
பையன் நல்லா நெட்டி முட்டி பாத்துக்கிறான். நம்ம பெட்டிக்கார மருந்தக்கார
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான்.
அவங்க அப்பா
ஆமாண்டா. என்ன சிரிக்கிற? என்ன சிரிக்கிற? என்ன சிரிக்கிற?
பெட்டிக்கார மருந்தக்கார அவனை படிச்சது
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான்டா. அவனை படைத்த எங்க அப்பா.
நான் சொன்னா
ஏய், உன்னை படைத்தது எங்க அப்பா தான்டா.
உங்க அப்பா.
ஆமாண்டா.
எங்க அப்பா என்ன பண்ணிருந்தாரு?
எதிர் வீட்டு தின்ன மேல வெங்காயம் வெட்டியிருந்தாரு.
என்னடா சொல்றேன் கேட்டு.
டேய், உங்க அப்பா எங்களை படைக்கிற வரைக்கும் எங்க அப்பா என்ன கையில திசுன்னு
என்னடா படைக்கிற வரைக்கும்? டேய், நீங்கள் நினைப்பது தவறு. இந்த உலகத்திலே ஆண் பெண் என்று இனப்பெருக்கம் உருவாகின்றது. ஆகிலே அந்த நேரத்திலே கருவானது உருவாகின்றது.
என்ன பெருக்குன்னா என்னங்க?
ஏண்டா ஆண் பெண் சேருகின்றார்கள்.
சேர்த்துன்னா என்னங்க?
என்னடா இவன் கூட விளக்குவாங்க? டேய்,
என்னங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க அம்மாவோட சொல்ற.
அது கருவானது உருவாகின்றது.
கருவானது உருவாகிறது.
அதிலே உயிர் கொடுக்கக்கூடியவர் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய தந்தை தான்.
ஓ, உங்க அப்பாவது பாதி வேலை, எங்க அப்பாவது பாதி.
அப்படிதான் வச்சுக்க.
செருப்பாலடி. அப்ப நாங்களாம் கிராசா?
ஏய், சிருஷ்டிக்கும் கர்த்தாடா.
சரி, உங்க அப்பாவை விடு. உங்க அம்மா பேர் என்ன?
சரஸ்வதி.
சோரச்சேடியா?
இல்ல பூசணி செடி.
உங்க அம்மா பிஞ்சு விட்டாங்க.
ஏய், அன்னை கலைவாணிடா.
ஓ, உங்க அம்மா கலைவாணி.
கலைவாணி.
உங்க அம்மாவுக்கு என்ன வேலை?
ஏய், என்ன வேலைடா?
உங்க அம்மாவுக்கு என்ன வேலை?
டேய், நீ பேசுகின்றாயே, என்னுடைய தாய் தான் நீ பேசுவதற்கு காரணம்.
அடடா, பேசுவதற்கு காரணம் உங்க அம்மா தான்.
என் தாய் தான்.
நாங்கள் பாடுவதற்கு காரணம் உங்க அம்மா எங்க உக்காந்துங்கிறா?
என்னுடைய தாய் தான்டா. நாவிலே குடிகொண்டிருக்கின்றார் என்னுடைய அன்னை கலைவாணி.
இரா, துப்பாத, இரா இரா.
இருடா. உம்மாவா நாக்கிலையா உக்காந்துங்கிற?
ஆமாண்டா, நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
ஏ பசங்க இப்படி தாண்டா ஊரை ஏமாத்துறீங்க நீங்க.
என்னன்னு?
சிவபெருமான போய் கேட்டு பாருங்களேன், அவருடைய பொண்டாட்டி பார்வதி எங்க இருக்கிறாருன்னு. என்னுடைய இடப்பாகத்திலே இருக்கிறார்.
இது உலகறிந்த விஷயம் தானே.
அந்த நாராயணனை போய் கேட்டு பாரா, அவர் பொண்டாட்டி எங்க வச்சுக்கிறாருன்னு. என்னுடைய மார்பிலே குடிக்கொண்டு இருக்கிறார்.
வேண்டா, இது யாருந்த விஷயம் தானடா?
நாரதா
ஏய், உலகம் அறிந்த விஷயம் தானே இது.
உம்மா எங்க உக்காந்துக்கிற?
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
ஏய் உம்மா நாக்குல,
என்னடா? ஆமாண்டா, என்ன சிரிக்கிற?
உம்மா நாக்குல உக்காந்துக்கிறாள். ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்குலையாவா போவா?
தேவர்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவுமே கிடையாது. எப்பொழுதும் ஒரே நிலைமையில தான் இருப்பாங்க.
எதுவுமே வெளியே வராதா?
ஏய், எப்பொழுதும் ஒரே நிலைமையில தான் இருப்பாங்க.
ஓஹோ, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
பிரம்மசுதன் நாரதன்.
பிரம்மசுதர் நாரதர்.
ஆமாண்டா, நாரதன் உடைய தலைவன் கடல்கண்டாசுரனை சந்திக்க வேண்டும்.
இங்க வந்த நோக்கம் இந்த முன்னாடி சொல்லக்கூடாது.
ஒக்காவா? இல்லடா,
முருக வேலைக்காக பயந்து கொண்டு இந்த கடல் மத்தியிலே கரும் கோட்டை அமைத்து முருக வேலைக்காக பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறார்.
பயந்து கொண்டு அப்படியா?
நீயோ யாருன்னு தெரியல. அதனால அடையாளமா எதனா பொருள் கொடுங்க, எங்க ஐயா எடுத்து போய் காட்டுறேன்.
அடையாளத்திற்கு என் போன்ற முனிவர்கள் வைத்திருக்கக்கூடிய யோக தண்டுடா இது.
என்ன தண்டு?
யோக தண்டு.
என்ன உன் தண்டு இவ்வளவு வலிவா இருக்குது?
ஏய், என்னை அடையாளம் சென்று நான் வந்திருப்பதாக கூறு.
நீ வந்திருப்பதாக ஒரு ஓரம் மயிறு தகுந்தா ஆதரம்
ஏய், ஒரு புறமா இருங்க.
வீணகான கட்டளை யாரு வந்திருப்பாரு?
ஆமவாயா
அமருவாயா அமருவாயா சொல்லு.
அமருவாய் ஐயா. ஐயா, நமது கொட்டையை தேடி
என்னடா? கோட்டையை தேடி
நமது சப்பையை நாடி
சபையை நாடி யாரு?
வந்திருப்பதியா அந்த நாரத
மாமுனி நாரத மாமுனி
நாரத மகாமுனி வந்த சபைய நாடி
நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி
அந்த நாடிய கழகத்தை தேடி அனுப்பிப்பவர்.
நாடிய கழகத்தை தேடி அமர்ந்திருப்பவர்.
அந்த நாடிய கழகத்தை தையோ தையோ அந்த எச்சக்கலை நாட்டையாலோ
தா தைதோம் தைதா தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற.
எச்சக்கலை நாட்டையாலோ பிச்சக்கர மாட்டாராஜ. அந்த எச்சக்கார அந்த எச்சக்கார அந்த பிச்சைக்கார தையோ தையோ.
வடங்க வடங்க.
இந்த கட்டைக்கு சொந்தக்கார பொட்டை வந்து
யாரவர்? இந்த கட்டைக்கு சொந்தக்காரர் யாரவர்?
நாகூர் மஸ்தான்
யாரோ வந்திருப்பாரு?
நாரத புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
எந்த விதத்துல வந்திருக்காரு?
ஓ கதையை மாத்திட்டுனா பிரம்மசுத நாரத மகாமுனிவர்.
மண்டையனே, நாரத மகமுனிவர் அவர் எங்க இருக்கிறார்?
ஆமாங்க, அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
ஒரு சொம்புல தண்ணி எடுத்து போயா.
கைவிட்டு வந்துக்கிறேன் மோந்துப்பா.
மணியனே, நீ சென்று அவரை மரியாதையோட எடுத்துக் கொண்டு வா.
டேய் வாடா, டேய் வாடா, டேய்.
என்னடா என்னடா கூப்பிட்டா?
தவத்திலே சிறந்தவராம், முக்காலத்தையும் அறிந்தவராம் நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆமா, என்ன பண்ணா?
தக்க மரியாதையுடன் கை கட்டி வாய்ப்பொத்தி அவர் அழைத்து வா.
அவரை
இந்த குத்துறா
ஏய் கட்டுறா கையா. அட வாத்த கட்டுறா கையா.
போத்தாவா?
ஏய்
நான் அவனை கை காட்டி சொல்றான்.
ஏய் வாய் மேல கை வைடா.
ஏய் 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 ஏய்,
வாடா மரியாதையா.
இதுவாடா மரியாதை?
ஏய் என்ன
நீ கை கட்டனாக்கா அவர் போய் கை கட்ட சொல்ற?
சாப்பிட்றா சாப்பிட்றா.
நீ சாப்பிட மாட்டே.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
அவர் அன்னதானம் போட்டுங்கிறாரு எனக்கு. இந்த முகமாட அன்னதானம் போடும்.
யாரா
எதனா கோயில்ல அன்னதானம் போட்டாங்கன்னா ஐயா சாமி
போட்டாங்கன்னா சாமி
பங்காளி
சுவாமி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
வாழ்க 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 வாழ்க.
உட்கார்றா உக்கார்றா, வைகி வைகி உட்காரு.
அமருங்கள் சாமி, அமருங்கள். ஏய் அமருங்கள் சாமி,
இவர்களை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கின்றது.
பயப்படாதீர்கள்.
ஆரம்பத்திலேயேவா இன்னும் எவ்வளவு இருக்குது?
அமருங்கள் சாமி. ஏய், வராத மகமுனிவர் நமது கோட்டையை நாடி வந்திருக்கிறார்.
ஆமாங்க, ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
வீடு தேடி வந்தவருக்கு அவர் நாய் அவதாரத்தை நக்கி சாப்பிடுறா.
ஓடி தேடி தண்ணி ஊத்தணுங்க.
மண்டையனே, ஓ உள்ள சென்று மலர்கள் எடுத்து கொண்டு வா. போடா சீக்கிரம் போடா.
வாராயிரா.
சுவாமி, உங்களை நான் பார்த்தது கிடையாது.
உண்மைதான்.
இன்று நான் உங்களை பார்த்துக்கிறேன். ஆனால் உங்களை பார்த்த உடனே நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சுவாமி, உங்களை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறேன் சுவாமி?
எப்படி
மாதவ நாரத மகமுனிய சரணம் வருக வருக
மாதவ நாரத மகமுனியே தர வருக வருக கிருபை என் கனியே.
மாதவ நாரத மகமுனிய சரணம் வருக வருக.
போதரு மாமரை உடனல் நீதான்.
ஓயப்பா,
ஓதரி மாமரி உனக்கண்ண நீதான்.
போதரு மாமரை உடனல் நீதான். மூவுலகம் போற்றும், மூவுலகம் போற்றும் போன பிரதாபா.
மாதவே நாரத மகமுனியே தர வருக வருக கிருபை என்ன நீ.
ஏய் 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 ஏய், என்ன செய்றீங்க? ஒரு மனுஷனா மதிக்கிறீங்களா? என்னதான் செய்றீங்க?
ஐயோ எப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமானே, உனக்கு எப்படிடா யமன் வந்தான்? எப்பா என் ராஜா, மதியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம் கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? என் ராஜா, உனக்கு எப்படிடா யமன் வந்தான்? ஆ
ஏய் ஏய் அண்ணா, ஏய், மூக்க சேர்ந்து கீழே தானே போடுவாங்க. என்ன பாயாசமா இது? கீழே போடுறாரு.
ஓயா ராஜா, ஓயா சீமானே, அம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய்.
9:30 மணிக்கு ஊரு உள்ள வேன் வந்ததப்பா.